அ பண தேவைகளுக்கெல்லாம் நீங்க வேற எங்கேயும் போய் எதையும் சார்ந்து இல்ல, இல்லையா?
இல்லைங்க. பண தேவைன்னா இப்போ நமக்கு அதான் விளக்கெண்ணெய் இப்போ உங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா?
ம்.
இப்போ நீங்கள் உங்கள் நிலம் விற்கிறீங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களால் வந்து பொருள் தர முடியுது.
ஆ. ம். ஆ.
அப்போது பொருள் இல்லாதவங்ககிட்ட நாங்கள் பணமாக வாங்கிக்குவோம்.
வாங்கிக்கிறீங்க. ஆ. நீங்க உங்க பொருள யாருக்கும் பணமா விக்கிறீங்களா?
அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம்.
ஆ வ வந்து வாங்கிக்கிறாங்க.
விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் விற்பனைக்கு கொடுக்குறோம்.
இப்ப இந்த விளக்கெண்ணெய் எங்கண்ணே போய் ஆட்டுவீங்க?
ஆட்டுறதில்ல, இங்கேயே இடித்து வேச்சு காய்ச்சறது.
ஆ. இடிச்சு ஓ!
இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பாரம்பரிய முறை.
ஓ! நீங்க போய் செக்குல ஆட்டுறது இல்ல.
இந்த நிலத்துல பயன்படுத்திட்டு ஆஹா.
ஆ இடிப்பீங்களா?
அதுக்கு இன்னொருத்தர் சார்ந்து இருக்க வேண்டியது இருக்குங்க இல்லையா? இந்த இப்போ இப்போ நாங்கள் கொடுத்த எண்ணெய் தான் உணவுக்கு.
ஆ நீங்க தான் இடிப்பீங்க. ஆ.
பாய்.
<chuckles>
ம். நீங்கள் கொடுத்த எண்ணெய் தான் உணவுக்கு, தீப எலக்ட்ரிசிட்டி தீபத்துக்கு, அப்புறம் வந்து மருத்துவத்துக்கு, அதே எண்ணெய் தான் கண்ணு மை தயாரிச்சுக்குவோம், அது அதுலேயே தான் பண்ணிக்குவோம்.
ஆ. கண் ஆ.
இந்த மாதிரி வந்து அதில் இந்த நிலம் சார்ந்த பொருளில் நாங்கள் எந்த அளவுக்கு நுகர்வு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான்.
ம். இப்போ இந்த ராம பொங்க உங்களுக்குன்னே இப்ப வேற எங்கேயாவது இப்ப நாங்க பண்டம் மாரி மாட்டுனா போட்டு விடுறோம். எங்களுக்கு விளக்கெண்ணெய் குடுங்க அப்படின்னா குடுத்துருவீங்க.
ஆ கொடுப்போம். இப்போ இங்கே பாருங்க, நீங்கள் நீங்கள் எவ்வளோ உழைப்பு போட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும், நான் எவ்வளோ உழைப்பு போட்டேன்னு தெரியும்.
ஆ உங்களுக்கு அரிசி ஆ தெரியும். ஆ <unintelligible> சரிண்ணே.
அதே மாதிரி நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது தெரியுது.
இப்ப இது வேற உண்மையிலேயே சொல்றேன். இதுவர விளக்கெண்ணெய அ சமையலுக்கு பயன்படுத்தி நான் சாப்பிட்டதே இல்ல.
ஆ ஆ
அப்ப இத சாப்பிட போறேன்னா, இது நமக்கு என்னவாவது மாற்றங்கள் ஏற்படுமா நமக்கு? இல்ல அப்படியா?
அனுபவிச்சே பாருங்க. புதுசாக யாராச்சும் வந்து சாப்பிட்டாங்கன்னா என்ன நெய் ஊற்றிருக்கீங்களான்னு கேட்பாங்க.
<chuckles> ஆ.
அந்த அளவுக்கு இது பசு நெய்யை விட சிறந்ததுங்க விளக்கெண்ணெய்.
இந்த விளக்கெண்ணெய் மகத் பசு நெய்ய விட சிறந்தது.
ஏன்னா பசு நெய்ங்கூட இப்போ பசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன தீவனம் தான் போடுறாங்க.
ஆ.
ஆனால் இந்த தானாக இந்த மழை நீரையே வச்சு வளரக்கூடிய ஆமணக்கு செடிகள்ல இருந்து தான் நம்ம எண்ணெய் எடுக்கிறோம்.
இப்ப இப்ப இன்னொன்னு இன்னொருத்தவங்க கீழ ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ஆ
நீங்க இந்த வாழ்க்கைய விரும்பி இந்த வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க. இப்ப உலகம் வேற மாரி மாறிருச்சு இல்லையா? எப்படி இருந்தாலும் உங்க பசங்களுக்கு தெரியும் பெரிய ஆளான உடனே. அவங்க சொல்றாங்க, "அப்பா எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலப்பா. நான் வந்து மத் நார்மல் மத்த மனிதர்கள்லாம் வாழ்றாங்கல்ல, அவங்கள மாரி" அந்த கமெண்ட்ட காமிக்கிறேன் நான் உங்களுக்கு அப்புறம் வீட்ல வந்து.
ம் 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 ம்
இப்போ உங்க குழந்தைங்க வந்து இந்த வாழ்வு வேணான்னு சொல்லி போனா அவங்கள விட்டுருவீங்களா? இல்ல வலுக்கட்டாயமா இங்க தான் இருக்க வைப்பீங்களான்னு கேட்டிருக்காரு ஒருத்தரு.
ம்ஹும்.
<chuckles>
அதாவதுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் யாரையும் வற்புறுத்தக்கூடாது.
ஆ.
அவங்களோட இயல்புல தான் இருக்கணும்.
சார் அந்த கேள்வி கேட்டிருந்தீங்கல்ல, உங்க பேர் மறந்துட்டேன். ஆனா பதில கேட்டுக்கங்க.
அதாவது அவங்களோட வாழ்வில் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி கொடுக்கறது நம்ம ஒரு தந்தையான என்னோட கடமை.
ஆ.
அவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் அவங்க எந்த வாழ்வை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். டேய் நீ இப்படித்தான் இருக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது.
கட்டாயமா. அவங்களுக்கு என்ன புடிக்குதோ.
அவனோட விருப்பம்தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்போ அந்த வகையில் பார்க்கும்பொழுது கல் கல்வி தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆ ஆமா, ஆமா, ஆமா.
கட்டாயமாக தேவை கல்வி இல்லாமல்.
ஆ.
ஆனால் கல்வி எது தருதுன்னு தான் இங்கே கேள்வி.
கல்வி எது தருது?
இப்போ சமகால கல்வியை, அதாவது இப்போ எந்த கல்வியுமே எடுத்துக்கோங்க, வாழ்க்கை வாழ்கிறதுக்கான கல்வி தருதான்னு நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
இப்ப இப்ப ஆ. இல்ல அது அது எதையோ ஒரு நோக்கி ஓட வைக்குது.
சரிங்களா?
ஆ வாழ வைக்கல. ம்.
ஆனா, இப்ப என் பையன் பள்ளிக்கூடம் போறானோ இல்லையோ, கண்டிப்பா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியரா இருப்பான்.
ஆ. இப்ப பசங்க அ.
அதுக்காக நான் வந்து நீ இப்படியே இருறா அப்படின்னாலும் சொல்ல வரதில்ல. பள்ளி பள்ளிக்கூடம் போறது வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் கல்விக்காக அனுப்புறேனோ இல்லையோ, ஒரு பொது சமூகத்தை அறிவதற்கான ஒரு தளம் தான் கல்வியா நான் பார்க்குறேன்.
ஆ. கல்வி. ம்.
பள்ளிக்கூடத்தை பார்க்குறேன்.
பள்ளிக்கூடத்த.
அப்போ அங்கே போகும்பொழுது ஒரு நாற்பது குழந்தைகள் படிச்சுட்டு இருக்கு. அப்போ இந்த இவன் போகிறான். போய் பார்க்கும்போது நாற்பது வகையான குடும்பத்தில் இருக்கிற சூழலும் அவன் தெரிஞ்சுக்கிறாங்க ஐயா.
ம். ம்.
ஸோ அந்த விஷயத்துக்காகத்தான். மற்றபடி கல்விங்கிறது நம்ம வாழ்க்கைக்கான கல்வியை வந்து நம்ம இங்கேயே கொடுத்துட்றோம்.
இங்கேயே குடுத்துர்றது.
ஆனால் அதையும் மீறி அவங்க போகணும்னா தாராளமாக போய்க்கலாம்.
ஆ.
ரெண்டுமே நம்ம காமிச்சு கொடுத்துருவோம். அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறது அவங்களோட தான்.
இதுதான். ம்.
இது இது ஒருத்தர் வந்து நம்ம இப்படித்தான் இருன்னு நம்ம கட்டாயப்படுத்துறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. ஆஹா.
அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு. இந்த விளக்கெண்ணெ பண்றீங்கல்ல, இத நீங்க எந்த யார்ட்டயுமே எந்த காணொளியிலுமே எப்படி பண்றீங்கன்னு சொல்லல.
ஏ இல்லையே, காணொலியே போட்டிருக்கிறேனுமே, காணொலியாக போட்டிருக்கிறேன்.
ஆ இருக்கா? அப்ப அவங்க பார்க்கலையான்னு தெரியல. அத கேட்டுட்டு வாங்க நம்மளும் பண்ண. ஏன்னா எங்க சைடு ராமநாதபுரத்துல இந்த கொட்டமுத்து அதிகமா விளையும்னு.
ஆ
எங்க அப்பத்தாலாம் போட்டு எடுத்துருக்காங்க. இப்ப விட்டுட்டாங்க. ஏன்னா அதனுடைய பயன்பாடு இல்லைன்னு. நான்லாம் நீங்க நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது அது சமையலுக்கு பயன்படுத்தணும்னு. அ எங்க அப்ப நெறைய பேரு கொட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, கொட்டமுத்த கொண்டு போய் குடுத்துட்டு, அ நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த செக்குல இருக்குல்ல, அத வாங்கிட்டு வந்து தான் சமைப்பாங்க. நான் சின்ன பையனா இருக்கிறப்ப. அப்ப எனக்கு வந்து இந்த விளக்கெண்ணெய சமையலுக்கு பயன்படுத்துவாங்கன்னே தெரியாது. உண்மையிலேயே நான் சொல்றேன், அடுத்த வருஷம்க்கா நான் போய் கொட்டமுத்தெல்லாம் எங்
ம்.
பருப்புல ரெண்டு சொட்டு ஊத்துவாங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ஆ.
வயித்து குடலுக்கு வைப்பாங்க.
அதாவது
வ இது
அப்புறம் வந்து நம்ம இந்த ம மலச்சிக்கல் வராம இருக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் குடிக்க சொல்லுவாங்க.
ஆமா. வ லூஸ் மோஷன் நம்மளுக்கு ம வயித்து சுத்தம் பண்றதுக்கு விளக்கெண்ண தான்.
அதுதான். ஆனா என் நான் இப்போ இப்ப வச்சிருக்கேன்லண்ணே, இப்ப இப்ப எங்க அப்பத்தா ஐயா விட்டுட்டு போன ஏக்கர் ஒரு மூணு ஏக்கர் இருக்கு. அது என் தம்பிக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர், எனக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் நாங்க இப்ப அத பராமரிச்சுட்டு இருக்கோம். அதுலலாம் எங்க அப்பத்தா கொட்டமுத்து போட்டு எடுத்திருக்காங்க. ஆ திரும்ப நான் கொட்டமுத்து போடுறேன். உங்கள்ட்ட விதை இருக்கு இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு.
அ ஒ ஒரு ரெண்டு, மூணு குடுங்க.
ம்.
நம்ம கொட்டமுத்து போட்டு கொட்டமுத்து எண்ணெய பண்ணி எல்லாத்தையுமே நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம். ஏன்னா நம்மளும் வந்து நீங்க எப்படி இந்த வாழ்வுக்கு வந்துட்டீங்களோ, அது மாரி நம்ம கார்ப்பரேட் வாழ்வுக்கு மூடு விழா போட்டுட்டு வந்துட்டேன் நான். அப்போ வந்து இ இந்த மாரியான வாழ்வ கொண்டு போய் மக்கள்ட்ட சேர்க்கிறேன் நான். ஒரு நெறைய பேர் ஒரு திடீர்னு என்னன்னு தெரியல, ஒரு ஒன்றரை வருஷமா தான் நான் அதுல பயணிக்கிறேன். ஒரு பத்து, பதினோரு லட்சம் பேர் நம்மள ஃபாலோ பண்றாங்க. இந்த மாரியான வாழ்வியல காம் நான் இந்த மா- எந்த மாரியான வாழ்வியல பார்த்துட்டு நான் வந்து பண்ணணும்னு நெனைச்சேனோ, அந்த வாழ்வியல ஃபுல்லா படம் பிடிச்சு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா உங்களுடைய வாழ்வியல நெறைய பேர் ரசிக்கிறாங்க. இது மாரி வாழணும்னு நெனைக்கிறாங்க. ஆனா அதுக்கான சூழ்நிலை இல்ல. விட்டுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மனசு இல்ல. இப்ப நீங்க பதினஞ்சு வருஷம் சொன்னீங்கல்ல, நான் வர்றதுக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு. நீங்க சொன்ன மாரியே தான். அதுக்கான பொருளாதாரத்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு, உங்களுடைய காணொளியெல்லாம் பார்த்தேன். பொருளாதாரத்த ரெடி பண்ணிட்டு, ஏன்னா வந்தோம்னா இங்க அடி வாங்கிடும். ஒரு நிலத்த வாங்கிட்டு, இப்ப தான் நான் பண்படுத்த போறேன். வேலைய விட்டுட்டு வந்து. நீங்க பண்படுத்திட்டு வந்திருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமாங்க. நான் இது இந்த பெரும்பாலான வேலைகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நான் பணியில் இருக்கும் பொழுதே இதை பண்ணிக்கிட்டேன்.
ஆ சொன்னீங்க வீடியோல. ஆ. இந்த
இப்போ என்னால் முழுமையாக இப்போ என்னால் இருக்க முடியுது.
ஆ.
அப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி வந்து எண்ணெயை வந்து நம்ம வந்து எப்படி செய்கிறோம், செய்முறை எல்லாமே யூடியூப்பில் போட்டிருக்கிறேன். இது ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆமாம், அது ஆ கொடுத்துருக்கோங்க.
போட்டிருக்கீங்களா? அந்த லிங்க நான் வேணா கேட்டுட்டு பார்ப்போம். எந்த வேற ஏதாவது சேனலுக்கு குடுத்தீங்களோ? ம் பேட்டி குடுத்துருக்கீங்க.
முழுசாக அவங்க வந்து நாள் முழுவதும் இருந்து, ஏன்னா ஒரு லிட்டரு எண்ணெய் எடுக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகுங்க.
எடுத்துட்டு போனாங்க. ஆ ரெண்டு நாள் ஆகும்.
இப்போ அதில் தான் சிக்கல்.
<chuckles> ம்.
ஏன்னா இப்போ அப்பத்தா எல்லாம் இருந்தாங்களா, அவங்களுக்கு நேரம் இருந்தது. இப்போ நமக்கு நேரம் இல்லை.
ஆ. ம்.
ஏன் நேரம் இல்லைன்னு பாருங்க.
ம்.
அப்பத்தாவுக்கெல்லாம் இங்கே தண்ணி சேர்ந்தனும், போய் ஒவ்வொன்றும் வந்து உடல் உழைப்பால் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ. ஆமா.
சரிங்களா? நமக்கு சுவிட்சு போட்டால் தண்ணி வந்துடுது. இப்போ நமக்கு தான் நேரம் இல்லை, அப்பத்தாளுக்கு நேரம் இருந்தது.
<laughs> ஆமா.
இப்போ நீங்கள் இங்கே வந்துக்கிறீங்க, உங்கள் கூட பேசுறதுக்கு என்கிட்ட நேரம் இருக்குது.
ஆ.
ஆனால் இதே நவீன வேளாண்மை பண்ணுறவங்களை போய் கேட்டு பாருங்க, நேரம் இருக்காது எங்களுக்கு.
நேரம் இல்லைன்றாங்க.
அப்போ
புரியுது எனக்கு.
ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
எல்லாத்துக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான்.
<laughs> புரியுது.
புரியுதுங்களா? இப்போ சிக்கல் என்னென்னா, விளக்கெண்ணெய் ஏன் எல்லாருனாலும் தயாரிக்க முடியலன்னா எங்களுக்கு நேரம் இல்லை. நான் ப லிட்டருக்கு பத்தாயிரம் கூட கொடுக்குறேங்க, ஆனால் எனக்கு நேரம் இல்லைங்கிறாங்க.
ஆ அப்படின்னு. ஆ. விளக்கெண்ணெய்.
இதுதான் நிதர்சனம்.
ம். இது இந்த விளக்கெண்ணெய சமையலுக்குள்ள கொண்டு வந்தோம்னா என்ன நன்மை என்ன ஏற்படும் நமக்கு?
இங்கே பாருங்க, அடிப்படையில் நான் மறுபடியும் மறுபடியும் ஒரு ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருப்பேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஆ.
ஏன்னா அதுதான் எனக்கு அடிப்படை.
அடிப்படை.
அதை வச்சு தான் அது என்ன தருது. அதாவது
இத இத நம்ம கொண்டு போய் விளக்கெண்ணெய்கள தமிழர்கள பயன்படுத்த வைப்போம். இதுவரை யாரும் சமையலுக்கு பயன்படுத்தல.
அதாவது என்னங்கன்னா, நிலமும் பொழுதும் முதற்பொருள்.
ம்.
இப்போ இந்த நிலத்துக்கு ஏற்ற வாழ்வியல் நான் வாழ்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த நிலத்துல எது இயல்பாக வரும் தாவரம்னு பார்த்தோம்னா ஆமணக்கு செடி. அப்போ அதை சார்ந்து வாழ்கிறேன்.
ஆ.
சரிங்களா? இது போய் நான் மற்ற நிலத்தில் இருக்கிறவங்க மேலே திணிக்க முடியாது.
ம். திணிக்க முடியாது.
சரிங்களா?
ம்.
அவன் அந்த நிலத்துக்குரிய நிலமும் பொழுதும் பார்க்கணும். அந்த நிலத்துக்கு அப்போ அவங்களுக்கு கடலாக வருதுன்னா அந்த எண்ணெயை அவன் பயன்படுது.
அப்ப நம்ம நிலத்துல வ ம்.
இப்போ கேரளாவில் தென்னை மரங்கள் அதிகம்.
ஆ.
அப்போ அவங்க தேங்காய் எண்ணெய் முழுக்க முழுக்க அவங்க தேங்காய் எண்ணெய் உணவு உணவுக்கும் பயன்படுத்துகிறாங்களா?
ம். ஆ ஆமா. எல்லாமே அதான்.
ஏன்னா அப்போ எனக்கு இங்கே வேறு வழி இல்லை.
ஆ.
அப்போம்போது அதை சார்ந்து வாழ்கிறேன்.
அப்ப வந்து நம்ம வந்து மருத்துவம் குணம்லாம் இருக்குன்னு பார்க்க தேவையில்ல. உன் மண்ணுல என்ன வருதோ அத பயன்படுத்தணும்.
அதை எப்படி நீ உணவுக்கா நீ மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது.
ம்.
சரிங்களா? அதை அதைத்தான் நான் சொல்கிறேன். மறுபடியும் மறுபடியும் வரும்பொழுது நம்ம இந்த அடிப்படைக்கு வந்துட்டோம்னா, நிலமும் பொழுதும்க்கு வந்துட்டோம்னா அங்கே என்ன உங்களுக்கு இயல்பாக கிடைக்கும்.
போதும்.
இங்கே நிலக்கடலேருந்தா நல்லா வருது, ஆனால் காட்டு பன்றிகள் வந்து சாப்பிட்டு போயிடுது.
ம். ஆ சாப்பிட்டு போயிட்டுன்னு விட்டுட்டுறீங்க. ஒண்ணும் பண்றதில்ல.
ஆமாம், அதுக்கு மேலே எவ்வளோதான் இது பண்ணாலும் ஆமாம் எதுவுமே போடல.
ஆனா பார்த்தேன் நான் சுத்தி வேலிலாம் எதுவுமே போடல நீங்க. ஆ.
இப்போ பாருங்க, நேரடியாக இருங்க.
எந்த வே <chuckles> எந்த வேலியுமே போடல.
இப்போ மா இப்போ இதை விட என்ன சொல்கிறது, நம்ம காட்டுப்பன்றியை விட இப்போ மான்கள் அதிகமாக இருக்குது.
ஆ.
இன்னும் கொஞ்ச நேரமான பட்டி பட்டியாக வந்து மேயும்.
நே நான் இப்ப முதல்ல வேலி தான் போடணும்னு இருக்கேன். ஏன்னா அந்த மரக்கன்றுகள்லாம் வச்சிருக்கேனே.
ஆமாம் ஆமாம்,
ஆடு வந்து கடிக்குது. எங்க சைடு வேலி தேவைப்படுது.
இல்லை போடுறதா இப்போ பாருங்க.
ஆ.
அதே மாதிரி இப்போ இங்கே இங்கே இருந்துட்டு என்னை பார்த்துட்டு போயிட்டு அப்படின்னெல்லாம் இருக்கக்கூடாது.
வேலியே போடல. ஆ.
அதாவது இருக்கிற வளங்களை நம்ம பயன்படுத்தணும். மின்சாரமும் ஒரு வளம் தான். நான் என்ன மின்சாரத்துக்கு நான் என்னை எதிரியாகவே பார்க்குறாங்க, அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
இதனால் வாழ முடியாது, எனக்கு இதே போதுமானது.
ம். அங்கேருந்து இழுத்துட்டு வரணும்.
ஏ இழுத்து இல்ல இழுத்துட்டு வர்றதெல்லாமே இருக்குதுங்க.
ஆமா. இந்தா இங்க இருக்கு என்ன?
இல்ல நான் மிக சோம்பேறின்னு சொல்றேன்.
<laughs>
எனக்கு அந்த எனக்கு இது என்ன சாயந்தரமானா தூங்கிரணும்.
ஆ.
அதுக்கு மேல நான் என்ன விளக்கு வச்சுட்டு இருக்கணுங்கிறது நானு.
நான் இதுல இருந்து ஒண்ணு எடுத்துட்டு போயி, நான் அந்த ஒரு மூணு ஏக்கர் இருக்கு.
மின் விளக்கு. அ.
அதுக்கு நடுவுல இந்த மாரி ஒரு ஆலமரத்த உருவாக்கிரலாம்.
<laughs> ம்.
இந்த.